ஒரு காலத்துல அபுதாபில எல்லாம் பைக் இருக்குமா அப்படிங்கிற காலம் போய் இன்னைக்கு பாக்குற இடமெல்லாம் பைக்கா தாங்க இருக்கு. பட் எல்லாத்துக்குமே ஸ்டில் ஒரு டவுட் இருக்குங்க, அபுதாபில பைக் ஓட்டுறது உயிருக்கு உத்தரவாதம் இல்லையாமே. அப்படியா? எயிட்டி ஸ்பீடு ரோட்ல எயிட்டி ஒன்ல போனாலும் ஃபைனுங்க. ஃப்ரீ ரைட்டு தானே அப்படின்னு இண்டிகேட்டர் போட மறந்துட்டாலும் ஃபைனு. ஒரு காரு இன்னொரு காரோட இடிக்க கூட வேணாங்க, பக்கத்துல போனாலே ஃபைனு. சிக்னல்ல ரெட் இருக்கிறப்ப நம்ம தெரியாம இந்த லைனை ஸ்கிட் பண்ணா கூட நம்ம துட்டு மட்டும் போவாதுங்க, நம்ம வண்டியவே லட்டு மாதிரி தூக்கிடுவானுங்க. இது எல்லாமே ஆக்சிடென்ட் அப்படி ஒண்ணு நடக்க கூடாது அப்படிங்கறக்காக தான். பட் இதுல எந்த இடத்துல உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு எனக்கு தெரியலங்க. நம்ம ஊர் மாதிரி நாய் மாடெல்லாம் குறுக்க வராதுங்க. நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு டிராபிக் ரூல்ஸே தெரியாது, அதுல பாதி பேத்துக்கு லைசன்ஸே இருக்காது. ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரி போனோம் அப்படின்னா அவங்க கேட்கிற பணம் நம்மள்ட்ட இருக்காது. இங்க ஆக்சிடென்ட் நடந்தா அஞ்சு நிமிஷத்துல ஆம்புலன்ஸ், பத்து நிமிஷத்துல ஹாஸ்பிட்டலுங்க. நீங்க ரெக்கவர் ஆகி வீட்டு வர வரைக்கும் உங்களுக்கு பத்து பைசா செலவு இல்ல. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அபுதாபி பைக் ஓட்டுறதுக்கு மட்டும் சேஃப்டி இல்லைங்க, லைஃபை ஓட்டுறதுக்கும் சேஃப்டி.